ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம புத்திசாலித்தனமான இயந்திரங்கள் பத்தி பார்க்க போறோம். AI என்றா என்னன்னு தெரியுமா? ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது செயற்கை நுண்ணறிவு. இது கணினிகளுக்கு புத்திசாலித்தனத்தை கொடுக்கிற ஒரு விஷயம். AI மனுஷங்கள் மாதிரியே யோசிக்கவும், புதுசா கத்துக்கவும், பிரச்சனைகளை தீர்க்கவும் உதவுது. உதாரணத்துக்கு நீங்க ஒரு புது பாஷையை கத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். AI உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்க யூஸ் பண்ற மொழிபெயர்ப்பு ஆப்ஸ் எல்லாம் AI தொழில்நுட்பத்தை தான் யூஸ் பண்ணுது. அதே மாதிரி AI நம்மை எவ்வளவோ விதங்களை உதவுது. AI என்றா எதிர்கால விஷயம்னு நினைக்க வேண்டாம். இது இப்பவே நம்மளை சுத்தி இருக்கு. நம்ம அன்றாட வாழ்க்கையில AI பல இடங்கள்ல யூஸ் ஆகுது. உதாரணத்துக்கு நம்ம வீட்ல இருக்கிற ஸ்மார்ட் அசிஸ்டன்ட்ஸ், போன்ல இருக்கிற சிரிட்ஸ், கூகுள் அசிஸ்டன்ட் எல்லாமே AI. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையை எளிமையாக்குறதுக்கு உதவுது. ஹெல்த் கேர் லையும் AI ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. அதே மாதிரி சுய இயக்க வாகனங்களும் AI பயன்படுத்தி நம்மை பாதுகாப்பாக பயணம் செய்ய வைக்குது. என்டர்டெயின்மெண்ட்லையும் AI இருக்குது. நீங்க பார்ப்பது, கேட்பது எல்லாத்துக்கும் AI பரிந்துரைகள் தருது. இதெல்லாம் AI இன் பல்வேறு பயன்பாடுகள். எதிர்காலத்தில் இன்னும் அதிகம் வளர்ச்சி அடையும். AI நம் வாழ்க்கையை மாற்றி நம்மை முன்னேற்றும் ஒரு சக்தி. அதனா AI நாம புரிஞ்சுக்கணும், அதோட பயன்களை அனுபவிக்கணும். நம்ம அன்றாட வாழ்க்கையில் AI இன் முக்கியத்துவத்தை மறக்காம அதனை சரியா பயன்படுத்துவோம். AI இன் எதிர்காலம் மிக ரோஷன்மானது. நம்ம எல்லாருக்கும் இது ஒரு பெரிய வாய்ப்பு. புத்திசாலித்தனமான இயந்திரங்கள் நம்ம வாழ்க்கையை எளிமையாக்கி முன்னேற்றம் அடைய உதவுது. அதனால AI நம்பி அதனை சரியாக பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையை முன்னேற்றுவோம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், இனிய நாளை வாழ்த்துக்க. AI எப்படி இவ்வளவு புத்திசாலியா இருக்குன்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கிற பெரிய பெரிய டேட்டா பேஸ் AI படிச்சு பார்த்துட்டு கத்துக்குது. இந்த டேட்டா மூலமா AI புது விஷயங்கள் கண்டுபிடிக்குது. இதையெல்லாம் யூஸ் பண்ணி AI புது விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டு முடிவுகளை எடுக்குது. உதாரணத்துக்கு நீங்க ஆன்லைன்ல ஏதாவது தேடுனீங்கன்னா AI உங்களுக்கு விளம்பரங்களை காட்டுது. AI எப்பவும் கத்துக்கிட்டே இருக்கு. நாம் அதுக்கு எவ்வளவு தகவல் கொடுக்கிறோமோ அவ்வளவு புத்திசாலியா மாறும்.
AI நம்ம தினசரி வாழ்க்கையில எப்படி யூஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். AI நம் வாழ்க்கையை எவ்வளவு எளிதாக்குதுன்னு நாம் இப்போ பார்க்கலாம். ஸ்மார்ட் போன்கள். நம்ம ஸ்மார்ட் போன்ல AI ரொம்ப இடங்கள்ல இருக்கு. நம்ம தினசரி செயல்பாடுகளை எளிதாக்க AI உதவுது. முக அங்கீகாரம், குரல் உதவியாளர்கள், இவையெல்லாம் நம்ம வாழ்க்கையை எளிதாக்குறதுக்கு உதவுது. மற்றும் தானியங்கி மொழிபெயர்ப்பு மாதிரி விஷயங்கள் எல்லாம் AI தொழில்நுட்பத்தால் தான் சாத்தியம். இதனால் நம்ம உலகம் இன்னும் நெருக்கமா இருக்கு. வங்கி மோசடி கண்டுபிடிக்க AI ரொம்ப முக்கியமா இருக்கு. இதனால் நம்ம பணம் பாதுகாப்பா இருக்கு.
லோன் கொடுக்க யாருக்கு தகுதி இருக்குன்னு முடிவு பண்ண AI உதவுது. இதனால் நம்ம வாழ்க்கை எளிதாகுது. கஸ்டமர்ஸ் கேட்கறத சரியா செய்ய AI use ஆகுது. இதனால் நம்ம கேள்விகளுக்கு சீக்கிரமா பதில் கிடைக்குது. மருத்துவம், நோய்கள் கண்டுபிடிக்க, மருந்துகளை உருவாக்க AI ரொம்ப முக்கியமா பங்கு வகிக்குது. இதனால் நம்ம ஆரோக்கியம் மேம்படுது. நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க AI முக்கியமா பங்கு வகிக்குது. இதனால் நம்ம வாழ்க்கை இன்னும் நல்லா இருக்கு.
AI நன்மைகள் மற்றும் எதிர்காலம், AI benefits and future. AIல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. இதுல முக்கியமா AI நம்ம வாழ்க்கை எளிதாக்குது. AI மூலமா நான் வேலைகளை சீக்கிரமா மற்றும் சுத்தமா செய்ய முடியும். இதனா நம்ம நேரம் மிச்சமா இருக்கும். AI தப்பு பண்ணாம இருக்க உதவுது மற்றும் சரியான முடிவுகளை எடுக்க உதவுது. இதனா நம்ம வாழ்க்கை தரம் மேம்படும். AI எதிர்காலத்துல இன்னும் முக்கியம் ஆகும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. இதனால் பல புதிய வாய்ப்புகள் உருவாகும். AI மூலமா புது வேலைகள் உருவாகும். நம்ம வாழ்க்கை இன்னும் எளிதாகும்னு நம்புறாங்க. இதனா நம்ம பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். AI தொழில்நுட்பம் ரொம்ப வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. இதனா பல புதிய கண்டுபிடிப்புகள் நடக்குது. இந்த தொழில்நுட்பத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இதனா நம்ம எதிர்கால பாதுகாப்பாக இருக்கும்.